வணக்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான மற்றும் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அழிந்து வர ஒரு பொருளோட உண்மைத்தன்மையும் அதை இனிமேல் அழியாமல் அதை எது எப்படி பாதுகாக்கணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம பனை மரம் கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா? பனை மரத்தில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பனை மரம் வந்து இருந்தாலும் 1000 பொன், இல்லைனாலும் 1000 பொன். அது யானையாக இருந்தாலும் சரி பனையாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே ஒரே கான்செப்ட் தான். ஆனால் பனை மரம் வந்து கொஞ்சம் லேட்டாக வளரும். அந்த லேட்டாக வளர்ந்தாலும் நல்லா ஆரோக்கியமாக வளரும் பனை மரம், சரிங்களா? அந்த பனை மரத்தில் வந்து ஒவ்வொரு நொங்குலேருந்து அந்த குருத்துலேருந்து பனை வெல்லத்துலேருந்து எல்லாமே செய்யும் போது, அதே மாதிரி இதுக்கு பிறகு பார்த்தீங்களா நம்ம கல், பனங்கல், இந்த மாதிரி ஐட்டத்தில் எடுக்கும்போது இந்த பனை ஓலை இருக்கிறதுலே வந்து என்ன சொல்லுவாங்க, பனை ஓலையில் வந்து தொன்னை மாதிரி செஞ்சு குடிப்பாங்க. அதே மாதிரி பனை ஓலை கிழக்கு இதெல்லாம் செய்வாங்க. இந்த பனை ஓலையில் இன்றைக்கி நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, பனை ஓலையில் தான் இந்த kathuolaikarugumani அப்படின்னு சொல்லி சாமிகளுக்கு வந்து, அதாவது அம்மனுக்கு வந்து இந்த காது கம்மல் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. kathuolaikarugumani. இந்த kathuolaikarugumani வந்து இப்போ கண்டுபிடிச்சதான் கேட்டால், அதாவது இல்லை, இது முன்னொரு காலத்தில் கண்டுபிடிச்சது. அப்போ வந்து உங்களுக்கு தங்கம், வைரம், வெள்ளி இந்த மாதிரி எந்த ஒரு ஆபரணமும் இல்லை. இல்லாத காலத்தில் வந்து அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த kathuolaikarugumani தான் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, இப்போ பாட்டி காலத்தில் தண்டட்டி போடுவாங்க. வந்து இங்கே கம்மல் மாதிரி சின்னதாக ஆரம்பிப்பாங்க, சின்ன ஓட்டையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கம்மலுக்கு போகிறதுக்கு முதல் ஒரு ஓட்டை போடுவாங்களே, அந்த ஓட்டைக்கு அப்புறம் அதில் ஒரு புல் ஒன்று வைப்பாங்க. அந்த புல் வந்து கொஞ்சம் ஓட்டை கொஞ்சம் பெருசாகும், அடுத்தடுத்த புல் மாதிரி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, குச்சி மாதிரி வைப்பாங்க. இது மாதிரி வச்சு வச்சு காதை கொஞ்சம் பெருசாக்குவாங்க. பெருசாக்குனோடனே பாட்டி வந்து இந்த டோலாக்குன்னு சொல்லி போடுவாங்க, லோலாக்கு இதெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா? இந்த காதை நல்லா இழுத்து வச்சு போடுவாங்க, தொங்கும், பாட்டிக்கு வந்து தொங்கும். இந்த மாதிரி வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த kathuolaikarugumani வந்து போடுவாங்க. இந்த காதோலைன்னு சொல்லும் போது அந்த ஓலை இருக்குது பார்த்தீங்களா, ஓலையை வந்து என்ன செய்வாங்கன்னா நல்லா காய வச்சு, பச்சையாக இருக்க ஓலையை காய வச்சு, அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணி, கலர் பொடி கலந்த ரோஸ் கலர் பொடி கலந்த தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சு ஒரு 2 நாள் ஊற வச்சு அதை எடுத்து நல்லா காய வச்சு, அந்த காய வச்ச அந்த வந்து நல்லா கம்மல் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி அதுக்கு மேலே கருப்பு கலரில் ஒரு கயிறு மாதிரி கட்டி அதை வந்து காதுக்குள்ளே மாட்டுவாங்க. மாட்டும் போது அவங்களுக்கு வந்து அது ஒரு அணிகலன் மாதிரி வச்சுக்கோங்களேன், கம்மல் மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து அதாவது அவங்களுக்கு வந்து கம்மல். இன்ன வரைக்கும் இதை வந்து பாரம்பரியமாக வந்து ஊட்டி பக்கத்தில் இருக்க பனியர் இன மக்கள் வந்து பணியர் இன மக்கள் வந்து இன்னும் வரைக்கும் அதை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அதாவது ஆதிவாசிகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் வந்து இன்னும் வரைக்கும் இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த காலத்தில் 3 இன மக்கள் வந்து இந்த பொருளை வந்து ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. யாருன்னா பணியர், கரும்பர், காட்டு நாயக்கர். ஆமாம், காட்டு நாயக்கர். இந்த 3 இன மக்கள் வந்து இந்த பொருளை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தாலியே இல்லாத நேரத்தில், அதாவது இப்போ தான் வந்து தங்கத்தில் தாலி மாட்டுறாங்க, கயரில் கட்டுறாங்க, மஞ்சள் கிழங்கு வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தாலிக்கு வந்து எந்த விஷயம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னா, கயிறு கட்டிக்குவாங்க, பனை ஓலையில் இன்னாரோட மகள், அப்புறம் இன்னாரோட மகன் அப்படின்ற மாதிரி அவங்களோட பேர், பொண்ணு பேரையும் மாப்பிள்ளை பேரும் அவங்க அம்மா அப்பா பேரோட, அதாவது மேலே வந்து அவங்க அம்மா அப்பா பேர் இன்னாருடைய மகள், சரிங்களா, இன்னாருடைய மகன் அப்படின்ற மாதிரி எழுதி அதை ரோல் பண்ணி அதை கயிறில் கட்டி அந்த பொண்ணுக்கு தாலியாக வந்து கட்டியிருப்பாங்க, சரிங்களா. இப்படி தான் வந்து முன்னோர் காலத்தில் வந்து தங்கத்தில் தாலி செய்யாமல் இந்த மாதிரி தாலி செஞ்சு போட்டிருப்பாங்க. இது வந்து காலகாலமாக வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது மேக்சிமம் அது பணியர் இன மக்களை தவிர இப்போ வேறு யாரும் வந்து இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இது கடவுளுக்கு வந்து அம்மனுக்கு, அதுவும் அம்மனுக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வந்து அதிகமான முறையில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் ஆடி 1ஆம் தேதி ஆரம்பிக்கட்டுமே, எல்லா கோயிலில் வந்து வெள்ளிக்கிழமை ஆனால் கூழ் ஊற்றுவாங்க. கரெக்டாக பாருங்கள், அம்மனுக்கு ஃபுல்லாக வந்து இந்த kathuolaikarugumani வந்து அம்மனுக்கு வந்து படையில் வைப்பாங்க. அம்மனுக்கு வந்து அதே மாதிரி கண்ணாடி வளையல், பொட்டு, குங்குமம், சீப்பு, இதுலேருந்து எல்லாமே வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா kathuolaikarugumani இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எதனால் வந்து கண்ணாடி வளையல் வந்து போடுறாங்க, சாமிக்கும் கொடுக்குறாங்க, சாமிகிட்ட வந்து பிரசாதமாக நம்ம பெண்களும் வாங்கி கையில் போட்டுக்கிறாங்க, அது எதனாலன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் 4 பேருக்கு நீங்கள் வந்து எடுத்து ஷேர் பண்ணுங்கள். இதுதான் அந்த kathuolaikarugumani. அதாவது பாட்டி காலத்தில் போடுறாங்க பார்த்தீங்களா, தண்டட்டி மாதிரி போடுறாங்களா, அந்த தண்டட்டி மாதிரி போகிற இடத்துல இந்த காதோலை கருகுமணியை போட்டு அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்க ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அதை போடும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இதில் வந்து இதை பற்றின இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.